Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா காவேரியை அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. உடனே யமுனா வந்து தப்பு பண்ணது எல்லாமே நான் தான், எனக்கு எந்த தண்டனைனாலும் கொடுமா, ஆனால் காவேரி அக்காவுக்கு எந்த தண்டனையும் கொடுக்காத, அவ என்னால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. போதும் நிறுத்தடி, ஐஏஎஸ் படிக்கணும், அதுதான் என் கனவு, அதுதான் என் லட்சியம்னு சொல்லிட்டு இப்படி ஓடுகாலி மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுருக்கியே, இதுதான் அடி சொல்லுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இல்லம்மா எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, நிவினை நான் அந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக காதலிச்சேம்மா, அதனாலதான் இப்படி ஒரு முடிவு நான் எடுத்துட்டேன், எதா இருந்தாலும் எல்லா தப்பும் என்னதுதான், தயவு செஞ்சு நீங்க என்ன மன்னிங்கன்னு சொல்றாங்க. மன்னிக்கிற அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் பெரிய ஆளு கிடையாதுன்னு சொல்லிட்டு சாரதா கோவப்படுறாங்க. உடனே அங்க விஜய் வராங்க. இப்ப யமுனா ஒரு வேளை சூசைட் பண்ணி அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா அப்ப நீங்க என்ன பண்ணிருப்பீங்க ஆண்டி, சொல்லுங்க என்ன பண்ணிருப்பீங்க? எல்லாமே யோசிச்சுதான், இதை தவிர வேற வழி தெரியலன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இப்படி ஒரு கல்யாணத்தை நாங்க பண்ணோம். ஆமா நிவினுக்கு இதுல விருப்பம் இல்லை, இருந்தாலும் யமுனாவுக்கு நிவினை பிடிச்சிருக்கு, நிவின் இல்லாத ஒரு லைஃப் அவளால ஏத்துக்க முடியாது, அவ சூசைட் வரைக்கும் போயிருக்கானா, இதுக்கு மேலேயே இதை வச்சு தள்ளி வைக்க முடியாது. உங்களுக்கு சொல்லியிருந்தா நீங்க கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்க மாட்டீங்க. அது வரைக்கும் யமுனாவால வந்து உயிரோட இருந்திருக்க முடியுமான்னு கேட்டா அதுக்கு பதில் தெரியல. அதனாலதான் இப்படி ஒரு டிசிஷன் நாங்க எடுத்தோம், நாங்க எடுத்ததை தப்பு தான் ஆண்டி, அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பேசக்கூடாது. காவேரி செஞ்ச விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க இந்த அளவுக்கெல்லாம் கோவப்பட மாட்டீங்க, அவளோட லைஃபைன்னு சொல்லிட்டு விஜய் உண்மையை சொல்ல வராங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.